அந்த 18 படிக்கும் காவலாக இருக்கக்கூடிய கருப்பண்ண சாமி.
என்னை வளர்த்தவன் சமயபுரத்தாலும் இந்த குலதெய்வம் இந்த கிருஷ்ணகொண்டமாலும் நேருகொண்டமாலும் ஐயா மாசி பெரியண்ணா புளியஞ்சோல கருப்பையா காமாட்சி பெரியசாமி முன்ன நின்று இந்த ஓமாந்தூர் எல்லையில வீற்றிருக்கும் பெரியண்ணா பெரியசாமியும் புறப்பட்டு என் தொட்டி எல்லை விட்டு சிறுவாச்சூர் மதுரகாளி தாயே செத்த நேரம் கூட நின்று அம்மா ஆதியில பிறந்தவளே ஆதிபராசக்தியும் இந்த மேல்மலையில் வீற்றிருக்கும் அங்காள பரமேஸ்வரி தாயாரும் அட இட்டவன உனக்கடி சுடுகாட்டு எல்லை விட்டு காளினி புறப்பட்டு தாயே கண்ணனில் வீற்றிருக்கும் சமயபுரத்தாலும் இந்த மாகாளி குடியில அந்த காளியும் விக்ரமாதித்தன் கால வேதாளமும் முன்ன நின்று உறையூர் உஜ்ஜயினி மாகாளியும் குடமுருட்டி காளியும் கூட நின்று அந்த கோடங்கிப்பட்டி எல்லையில விட்டிருக்க அந்த காளியும் கருப்பனும் மதுரை வீரனும் புறப்பட்டு அம்மா அந்த மூணு கரத்தடி முத்தாயி தாயை முன்ன நின்று ஆதியில பிறந்தவ என் ஆதிமாரியும் இந்த கரூரில் வீட்டிருக்கும் கரூர் மாரி தாயாரும் பசுதீஸ்வர பெருமாளையும் அம்மா அலங்காரவல்லி சவுந்தரநாயகி தாயாரே கூட நின்று இந்த எல்லையை காக்கக்கூடிய ஐயா ரத்னேஸ்வர பெருமாளும் சுருமார்கள் தாயாரும் முன்ன வரப்பட்டு இந்த 18ஆம் அடி பொன்னுஞ்சிரும்பாயும் வைரப்பெருமாளும் கோடங்கி தாத்தா கருப்பண்ணசாமி கூட நின்று கடமுறையா என் ஸ்ரீரங்கநாதா சொக்கநாதா எம்பெருமானே ஸ்ரீதேவி பூமாதேவி அத்தைகளும் முன்ன வரப்பட்டு சுந்தர மகாலிங்கமூர்த்தி சந்திரமகாலிங்கமூர்த்தி சுந்தரமூர்த்தியும் தாயே ஆனந்தவல்லி அன்னையராகவும் சந்திரமகா தேவியராகவும் இந்த வனப்பேச்சி தாயே புறப்பட்டு தங்கக்காளி கூட நின்று ஐயா எம் பிளாவடி கருப்பு முன்ன வரப்பட்டு அம்மா தெத்துப்பட்டி எல்லையில என் ராஜகாளியா வீட்டிற்குரிய அன்னையே முன்ன நின்று ஆயிரம் கண்ணடி உனக்கு தாயி இருக்கங்குடி மாறி நீ புறப்பட்டு அம்மா இருக்கங்குடி மாறி நீ புறப்பட்டு இந்த போடிநாயக்கனூர் மந்தையில மெய்யான தெய்வம் இந்த காளி தெய்வம் கண்ணகி முன்ன நின்று எங்கில் சொக்கநாதா மேல் சொக்கநாதா ஐயா உனக்கு உருவமே கிடையாதுடா. அருவவழி பூஜையில என் 18ஆம் படி கருப்பண்ணசாமி புறப்பட்டு உத்தம பத்தினி அந்த ராக்காயம்மனும் பேச்சியம்மனும் கூட நின்று ஐயா என் பழனிச்சோள முருகா பாலமலை முருகா பழனிமலை முருகா திருச்செந்தூர் முருகா திருத்தணி முருகா சுவாமிமலை முருகா அரகரா அரகரான அழைச்சிடா மொட்டையாண்டி செத்த நேரம் வள்ளி தெய்வானை மாலா முன்ன நின்று எப்பா இந்த மடப்புற எல்லை விட்டு காளினி புறப்பட்டு மட்டப்பாறை எல்லையில் விட்டிருக்கும் காளி தாய் கூட நின்று அம்மா குதிரை வரக்குதடா என் பாண்டிமணி மண்டிமணி அந்த வீரப்பெருமகாமணி கட்டல முனியப்பா, செல்லாணி வெட்டி முனியப்பா, கலைக்காடு முனியப்பா, மெத்தக்காடு முனியப்பா, அந்த எல்லையில் இருக்கக்கூடிய நந்தவனத்து முனி முன்னரன்னு இந்த கருப்பையா தெய்வம் அந்த நரசிங்கப்பெருமாளும் கல்லுக்கட்டு விநாயகரும் ஐயா மாயக்கல்லா அழகு வழக்கல்லா கோவிந்தா கோவிந்தான ஹரிகோவிந்தா புறப்படுறா சத்தனரியன் தலமலப்பெருமாளும் தாந்திரிமலப்பெருமாளும் வைரப்பெருமாளும் இந்த கோடந்தூர் எல்லையில விட்டிருக்கு என் ராசலிங்கமூர்த்தி சத்த நேரம் புறப்பட்டு இறைவா அம்மா தாயே இந்த மணப்பாறை எல்லையிலையும் மான்மூண்டி நல்லாண்டவரும் இந்த பாமா ருக்மணி கிருஷ்ண பகவானும் கூட நின்று அடைய முத்து கருப்பண்ண சுவாமியும் இந்த 9 சப்தகன்னிமார்களும் ஐயா லாடதன்னாசி அம்மா அடக்கவே முடியாதுன்னு சொல்லி 7 கருப்பாணி கூட புறப்பட்டு தாய் அம்மா நான் ஏழை பிள்ளை அம்மா அறக்கடல முழிச்சு பார்க்கிறியடி என்னடி இது தாயே. என் மதுரை வீரா வெள்ளையம்மா பொம்மியம்மா தெய்வமே கூட நின்று அந்த பரிகார சுவாமியும் பேச்சியம்மா புறப்பட்டு கோட்டைக்கு அதிபதி ஐயா 21 வந்தி 61 வெள்ளையத்தில் 5 மகாமணி முன்னரன்னு என் பட்டவன் பாப்பாத்தி தெய்வம் இந்த கன்னிமார்கள் கூட புறப்பட்டு அட காராளா மந்தைக்கு வந்த தெய்வம் காராளா முன்ன புறப்பட்டு என் தொண்டில் கருப்பா இடும்பா பொன்னி நாடு சந்தனத்துற கமல பெருமாளே வையம்பட்டி வீதியில என் மதுரை வீரா வெள்ளையம்மா பொம்மியம்மா தெய்வம் முன்ன நின்று ஐயா சிங்கம்பட்டி கருப்பையா வண்டித்துற கருப்பையா வந்தவழி கருப்பையா அட சோன கருப்பா இந்த சோலையில வீட்டிற்கு என் சின்ன கருப்பா பெரிய கருப்பா முன்ன நின்று அட உனக்கு வருஷம் ஒரு குட்டிடாத செம்பிளிக்கடா வெட்டி அந்த மந்தையில புதைக்கிறது மெய்யான தெய்வமே என் பாட்டம் கும்பிட்ட தெய்வம் சிரசை விட்டு இறங்கி வந்து அம்மா 1000 முள்ளடி உனக்கு தாயே அம்மா 1000 முள்ளடி தாயே உனக்கு அந்த மதுரையில வீட்டிருக்கும் என் மீனாட்சி சுந்தரேஸ்வர பெருமாளை சத்தநேரம் புறப்பட்டு இந்த எல்லைக்கு எல்லா தெய்வம் எல்லாம் கூட நின்னும் அம்மா அழகுள்ளவளே அழகு நாச்சியம்மா சத்த நேரம் புறப்பட்டு மதுக்கரை எல்லாம் எல்லாம் விட்டு செல்லாண்டி அம்மானி கூட நின்னு எல்லையும் கூட நின்னு தாயே அம்மா பண்ணாரி எல்லை விட்டு கருமாரி நீ புறப்பட்டு மாசாணி தாயே செத்த நேரம் முன்ன நின்னு அடி மயானத்துல படுத்துக்காதாடி செத்த நேரம் மயானத்தை விட்டு புறப்பட்டு வாடி தாயே நீ கூட நின்னு. அம்மா அம்மா 6 வயசுல காட்சி அளித்தது என் மெய்யான தெய்வம். என் காலில் புறப்பட்டு தாயே சமயபுரத்தாலே செத்த நேரம் உன் புத்த விட்டு புறப்பட்டு வாடி உன் பிள்ளை நான் கூப்பிடுறேன் அம்மா. சாட்சி படுத்துக்கிட்ட தாயே அம்மா அம்மானு கூப்பிட்டா அழுகுரல் கேட்கலையா, காது கேட்கலையாடி தாயே. தாந்தனிமலை எல்லாம் விட்டு அம்மா ஊரணி காளி துர்காதேவி புறப்படி செத்த நேரம் தாயே புறப்படி அம்மா. இந்த சொட்டாணிக்கரையில வெற்றுக்கிய பகவதியும் கொடுங்களூர் பகவதியும் தாய் மூகாம்பிகையும் முன்ன நின்று மெய்யான மேகரைக்கு எம் முண்டுக மலையாளம் எம் மலையாளி சாத்தாயி நீ வரப்பட்டு ஐயா சுடல மாடா அந்தி மாடா சந்தி மாடா எல்லா தெய்வங்களும் முன்ன நின்று மாயவா மயங்கி படுத்துட்டியா மரமும் விட்டனப்பா. ஹரி கோவிந்தா கோவிந்தா கூட வரப்பட்டு அட எங்கடா போய் படுத்துக்கிட்ட என் பாட்டனும் முப்பாட்டனும் உடனே தெய்வம் கூட நின்னு மாட வச்சவளே வேறு வச்சவளே தாயே அம்மா என் சித்தப்பனும் கூட நின்னு. அட குடிக்க குடிக்க வாக்குடான்னு சொல்லிட்டே குடுத்தியாடா குருதேவா மடப்பயலே எங்கடா போய் படுத்துக்கிட்ட.
மெதுவாக
அப்பா நான் காளி வரப்பட்டு வந்தேனப்பா. வந்த மக்களையும் என்னப்பா வரப்போற மக்களையும் காப்பாற்றி வைக்க வந்தனப்பா, வரட்டு வந்தனப்பா.
சரிங்க சரிங்க. அம்மா சிரிக்காதம்மா, கண்ணெல்லாம் சரியில்லை, வந்துட்டு வந்துட்டு போகிறாங்க. அவரும் வந்துட்டு வந்துட்டு போகிறாரு.
அப்பா கவலைப்பட வேணாம்.
சொல்லுங்கம்மா. சரி
குறிச்ச தேதியில் குறிச்சது மாதிரி கும்பாபிஷேகம் இந்த காளி வரப்பப்பா, பயப்பட வேண்டாம்.
சரிங்கம்மா. அவரும் காசு ரேஷன் கிடைக்கலங்க.
எல்லாத்துக்கும் எங்கே இருந்து எப்படி வரணும்னு வர வேண்டிய நேரத்தை எல்லாத்தையும் நான் அமைச்சு கொடுப்பேன். கவலைப்படாதப்பா, கூட இருக்கிறேன்ப்பா.
அந்த 18 படிக்கும் காவலாக இருக்கக்கூடிய கருப்பண்ண சாமி.